புறவிக்கு தோசம்
நாங்க குத்தமதி ஆராத்தி எடுத்தோமே இந்த மண்டபத்தை.
புறவிக்கு தோசம் எடுத்தோம்.
ஆடு மாடு. சுவாமி அண்ணா, முதல் பூஜை நான் செய்து விட்டேன்.
கண்ணே திரௌபதா, ஆகட்டும், அரண்மனைக்கு சென்று வாருங்கள்.
இப்போது நான் அரண்மனைக்கு சென்று வாருங்கள்.
மாதவா, இங்கு வாங்க.
ஏய்.
மாதவா, முதல் பூஜை என்னுடைய தேவியாக வழங்கக்கூடிய திரௌபதி செய்துவிட்டார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஏய்.
நாங்கள் ஐவர்கள் ஒன்றாக சேர்ந்து அசோயகம் செய்ய வேண்டும்.
ஆ ஆமா.
ஹரஹரா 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 அசோயகமோ தெய்வமே, பாண்டவர் ஒன்றாய் கூடி அசோயகமோ தெய்வமே. அசோயகமோ தெய்வம் பாண்டவர் ஒன்றாய் கூடி மாமதை இல்லாமல் அசோயகமும் செய்வோம். மாமதை இல்லாமல் அசோயகமும் செய்வோம். அசோயகமும் செய்வோமே. ஐவரும் ஒன்றாய் கூடி அசோயகமும் செய்வோமே. மாதவா, நாங்கள் ஐவர்கள் ஒன்றாக சேர்ந்து அசோகம் செய்துவிட்டோம்.
ஆ
இப்பொழுது இந்த பொருவி நெத்தி மீது வீரப்பட்டத்தை ஒன்று எழுத வேண்டும்.
சரி மகாராஜ்.
எப்படி என்றால் மகாராஜ ராஜஸ்ரீ,
ஆ சரி, எழுதிட்டேன். மை தொட்டுக்கலாம்.
மகாராஜ ராஜஸ்ரீ.
இரு மகாராஜா, விநாயகர் சொல்லி வச்சுத்தல.
டேய், விநாயகர் சொல்லிடாடி
அதே தான் விநாயகர் சொல்லி.
அறிவு கட்டவனே.
ஆ
மகாராஜ ராஜஸ்ரீ
மகாராஜா ராஜா ஸ்ரீ உங்க மாமியார் கர்ப்பஸ்ரீ தூக்குடா ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி.
என்ன சொன்ன?
மகாராஜா அச்சுட்டு மாத்தியா.
மகாராஜ ராஜஸ்ரீ மகா கணம் புரிந்த அஸ்தினாபுரி ஆளக்கூடிய என்ன ஆளக்கூடிய
மகாராஜா ராஜாஸ்ரீ புரிந்தியே. ஆளக்கூடிய ஆளக்கூடிய
உன்னை விட்டுட்டு உன்னை இதுனாக்கா எப்படி அது?
ஆளக்கூடிய
ஏய், அஸ்தினாபுரி ஆளக்கூடிய
அஷ்ணாபூரி ஆளக்கூடிய
தருமபுத்திர மகாராஜன் எழுதும்
தர்மபுத்திரன் மகாராஜ் பிளஸ் எய்தும் வீரபட்டம் என்பார்.
வீரப்பட்டம் என்னவென்றால், இந்த புறவையாகப்பட்டது
பட்டது வீரப்பட்டம் பட்டது. கேட்டு மகாராஜா.
எங்க அடிப்பண்ணி எனக்கே தெரியாது. எழுதும் வீரப்பட்டம் என்னவென்றால், இந்த புறவையாகப்பட்டது 5 அம்சமுள்ள புறவை.
ம் ம் புறவை புறவை சென்றாலும் சென்றாலும் ராஜாதர் பார்த்தாலும் பூஜை புனஸ்காரங்கள் செய்து அஞ்சி சாயம் முன்னே,
இந்த புறவை எந்த நாட்டுக்கு சென்றாலும், எந்த வீதிக்கு சென்றாலும், எந்த ராஜாதி ராஜர் பார்த்தாலும் பூஜை புனஸ்காரங்கள் செய்து அஞ்சு சாயு முன்னே, அஞ்சு சாயு முன்னே
நம்ம அந்தி சாயம் முன்னே 6 தேகே தேகே
அஸ்தினாபுரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆமா.
இந்த புறவையை கண்டாலே, கண்ட மாத்திரத்திலே,
ம் கண்டாலே மா மா எத்தனை மா மா கண்ட மாத்திரத்திலே
கண்ட மாத்திரத்திலே பூஜை புனஸ்காரங்கள் செய்து
பூஜை புனஸ்காரங்கள் செய்து வரோம்.
அந்தி சாய் முனி அஸ்தினாபுரிக்கு அனுப்ப வேண்டும். இந்த புறவையை பிடித்தாலும், பிடித்து கட்டினாலும் இரு கரம் கண்டிக்கப்படும்.
பிடித்தாலோ கட்டினாலோ படம்
என்னது படம்?
இரு கண் கரம் துண்டிக்கப்படும்,
சிரமானது துண்டிக்கப்படும்.
துண்டிக்கப்படும்.
இப்படிக்கு தருமபுத்திர மகாராஜா
ஆமாம், கையெழுத்து போடுங்க.
எழுதிவிட்டு நாட்டு வெளியேறு புறப்படு.
இந்த கையெழுத்து வச்சுட்டு போங்க, கையெழுத்து வச்சுட்டு போங்க.
ஆகட்டும், போடு, நீ ஏதோ போடு.
நீ பொறுத்தலா
நான் ஐயோ
அவன் என்ன தான் சொன்னான்னு தெரியும். ஒரே கேஸ் டபுள் ஆகி போகுது.
நான் போடணுமா?
ம் இப்படி இப்படி தேகேன்னு என்ன போட்டுறப்பா
எப்படி போடணும்? தருமபுத்திர மகாராஜா.
போட்டுட்டா?